ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட ஒரு hcf கொஸ்டின் பார்க்கலாம். நூற்றி நாற்பத்தி நாலு ரூட் ஏ மற்றும் நூற்றி இருபது ஏ ஆகியவற்றின் மீப்பெரு பொது காரணி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீப்பெரு பொது காரணின்னா hcf. இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், இந்த வேல்யூ இருக்கு இல்லையா, இந்த வேல்யூவுக்கு ஃபஸ்ட்டு வந்து hcf எடுத்துக்குவோம். அடுத்தது கேரக்டருக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இந்த நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் நூற்றி இருபதுக்கும் hcf எடுத்துக்குவோம். தானாவத்தில் போட்டாவே அப்படியே வீடியோ விட்டு எஸ்கேப் ஆயிடுறீங்க. கடைசி இதுதான் ஈஸி. இப்போ ரெண்டால டிவைட் ஆகும், மறு டைம் வந்து ரெண்டால டிவைட் ஆகும். இதை பார்த்தீங்க அப்படின்னா மூணால டிவைட் ஆகும், மறு டைம் ரெண்டால டிவைட் ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா இப்போ டிவைட் ஆகாது. அப்போ நம்ம ஹெச்சிசிஎஃப்க்கு எதை எடுத்துக்கணும், இந்த இதை காமனாக ரெண்டும் என்ன டிவைட் ஆகுதோ இதை தான் எடுத்துக்கணும், இதை எடுத்துக்க கூடாது. அப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். இப்போ நம்ம வேல்யூக்கு hcf எடுத்தாச்சு. அடுத்தது இந்த கேரக்டருக்கு எடுக்கணும். இப்போ ரூட் ஏவை நீங்கள் எப்படி எழுதிக்கலாம்னா ரூட் ஏன்னே எழுதிக்கலாம். இந்த ஏயை என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு டைம் ரூட் ஏ போட்டிங்கன்னா ஏ. ஓகேவா? ரூட் ஏ இந்த ரூட் ஏ தான் ஏன்னு வரும். அப்போ ரெண்டுத்துலேயும் காமனாக என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிறோம், அதுதான் வந்து hcf. அப்போ ரெண்டுலேயும் காமனாக ஒரு ரூட் ஏ இருக்கா, அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ரூட் ஏ அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஸ்டின் பிடிஎஃப் வந்து கீழே telegram linkல வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி தமிழ் வந்து இலக்கணம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எந்த சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன்னா TAT TNPSCங்கிற சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இலக்கணம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், அதை போய் கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி.